ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Vasanthi. Welcome to mummy daddy channel. இன்னைக்கு ஒரு குட்டி மோட்டிவேஷனல் ஸ்டோரி தாங்க உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். வாங்க பார்க்கலாம். நன்றி. நம்மளோட லைஃப்ல நமக்கு கிடைக்கிற ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நன்றி சொல்ல பழகிட்டோம் அப்படின்னா இந்த கடவுளும் பிரபஞ்சமும் மிகப்பெரிய வெற்றிகளை எல்லாம் கொண்டு வந்து நம்ம கிட்ட சேர்க்குமா. ஆமாங்க, நம்மளோட முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் APJ Abdul Kalam அவர்கள் கடைபிடிச்ச ஒரு சின்ன பழக்கம் அவரை எந்த அளவுக்கு உச்சத்துல கொண்டு போய் வச்சிருந்துச்சு, அவரோட சாதனைகள் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பத்தி ஒரு சின்ன விஷயத்த நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். 2005 நமால் நரேன் அப்படிங்கிற ஒரு பையன் அப்துல் கலாம் அவர்களோட த விங்ஸ் ஆஃப் ஃபயர், அக்னி சிறகுகள் அப்படிங்கிற ஆட்டோபயோகிராபிக்கல் ஒர்க்கை எடுத்து படிக்கிறான். அவரோட லைஃபும் அவரோட சாதனைகளும் அவரோட எளிமையும் அவனுக்கு ரொம்ப பிடிச்சு போயிருது. அதனால அவன் வந்து அந்த அக்னி சிறகுகள் புக்ல அட்டை படத்தை எடுத்து ஒரு ஓவியமா வரைகிறான். அவரோட உருவத்தை ரொம்ப அழகா ரொம்ப தத்ரூபமா வரைகிறான். அதை எடுத்துட்டு போய் அவங்க அம்மா கிட்ட கொடுக்குறான். அவங்க அப்பாட்ட காமிக்கிறான். ரொம்ப அழகா இருக்கு, ரொம்ப நேச்சுரலா நீ வரைஞ்சிருக்க அப்படின்னு சொல்லி அவனை வந்து ரொம்ப ப்ரைஸ் பண்றாங்க. அவன் அவனோட ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட காமிக்கிறான். அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இவனை ரொம்ப நல்லா வரைஞ்சிருக்கடா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே வந்து அவங்க அம்மா சிரிச்சுக்கிட்டே சொல்றாங்க, டேய் தம்பி, நீ இந்த அப்துல் கலாம் சாரோட ஓவியத்தை ரொம்ப அழகா வரைஞ்சிருக்க, இதை வந்து அவருக்கு அனுப்பி வைக்கலாமா அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டு சும்மா விளையாட்டுத்தனமா கேட்குறாங்க. அதுக்கு அவன் சொல்றான், அவர் என்ன என்னோட தாத்தாவா, இந்த ஓவியத்தை அவருக்கு அனுப்பி வச்சோன்னே எனக்கு பதில் போடுறதுக்கு இல்லை thanks சொல்றதுக்கு, அவர் அவ்வளோ பெரிய தலைவர், அவருக்கெல்லாம் அனுப்பி விட்டா அது வந்து பதில் கடிதம் வருமா, அவர் கையில கிடைக்குமா அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே விளையாட போயிடுறான். இருந்தாலும் அவனோட மனசுலயும் ஒரு ஏக்கம் இருக்கு, இதை அவருக்கு அனுப்பி வைக்கணும் அப்படின்னு நினைச்சு. உடனே அவங்க அம்மாவும் அப்பாவும் ஒரு கடிதமும் இந்த வரைபடத்தையும் இந்த ஓவியத்தையும் ஒரு தபால்ல வச்சு ராஷ்டிரபதி பவனுக்கு வந்து அனுப்பி வைக்கிறாங்க. அதை APJ Abdul Kalam ஐயா அவர்கள் பார்க்குறாங்க. பார்த்துட்டு அந்த ஓவியம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உடனே ஒரு 2 நாள் கழிச்சு அந்த நமால் நரேனோட வீட்டுக்கு ஒரு தபால் வருது. அந்த தபால்ல APJ Abdul Kalam ஐயா அவர்கள் தன்னோட கைப்பட எழுதின ஒரு கடிதம் இருக்கு. அதுல இந்த வரைபடத்தை எனக்கு கொடுத்ததுக்கு மிக்க நன்றி. இந்த ஓவியம் வந்து ரொம்ப அழகாவும் ரொம்ப தத்ரூபமாகவும் இருக்கு. இந்த பரிசை எனக்கு கொடுத்ததுக்கு மிக்க நன்றி அப்படின்னு சொல்லி அப்துல் கலாம் வந்து ஒரு கடிதம் அனுப்பி வச்சிருக்காரு. அவனுக்கு அந்த கடிதத்தை பார்த்தோன்னே ஒரு அளவற்ற மகிழ்ச்சி. அவ்வளோ பெரிய தலைவர், நம்மளோட குடியரசுத் தலைவர் நமக்கு ஒரு பதில் கடிதம் அனுப்பியிருக்காரே, நம்மளோட ஓவியத்தை பார்த்து நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காரேன்னு சொல்லி அவ்வளோ மகிழ்ச்சி அடைகிறான். மேலேயும் கீழேயும் தாவி குதிக்கிறான், சந்தோஷத்தோட உச்சத்துக்கே போறான். இதுல அப்துல் கலாம் ஐயா அவர்கள் குடியரசுத் தலைவராக இருந்தும் அவரோட பணி எக்கச்சக்கமா இருக்கும். அவருக்கு எக்கச்சக்கமான கடிதங்களும் வரும் ராஷ்டிரபதி பவனுக்கு. அதுக்கும் இடையில இந்த சிறுவன் அனுப்புன இந்த ஓவியத்துக்காக நன்றி சொல்லணும் அப்படிங்கிற ஒரு விதமா ஒரு பதில் கடிதத்தை எழுதி அதுக்கு நன்றியும் சொல்லி அனுப்பியிருக்காரு. இதுதான் அவரோட எளிமை, இதுதான் அவரோட குணம். சின்ன சின்ன விஷயத்துக்கும் நன்றி சொல்றது அப்படிங்கிறது மிகச்சிறந்த ஒரு பழக்கம். அதை வந்து நம்மளோட முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் APJ Abdul Kalam அவர்கள் தன்னோட வாழ்நாள் முழுவதும் கடைபிடிச்சிட்டு வந்திருக்காரு. அதனாலதான் இந்த ஒரு நல்ல குணத்துக்காக தான் லட்சோப லட்சம் மாணவர்களின் அன்பையும் மரியாதையும் அவர் வந்து பெற்றிருக்காரு. ஓகே, இதே போலதான் நம்மளும் ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நன்றி சொல்ல உணர்வையும் பழக்கத்தையும் நம்ம ஏற்படுத்திக்கணும் நம்மளோட லைஃப்ல. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து அவங்கவுங்க தாத்தாவை எந்த அளவுக்கு தெரியுதோ தெரியலையோ, அவங்களோட லைஃப்பை பத்தி எவ்வளோ தெரியுதோ இல்லையோ, அதனாலதான் டாக்டர் APJ Abdul Kalam அவர்களோட லைஃபை தன்னோட தாத்தாவோட லைஃபா நினைச்சு எல்லாரும் A to Z வந்து தெரிஞ்சு வச்சிருக்காங்க. நம்மளும் சின்ன சின்ன நமக்கு கிடைக்கிற வாய்ப்புகளுக்கும் நமக்கு கிடைக்கிற ஒரு பொறுப்புகளுக்கும் நன்றி சொல்ல, மனதார நன்றி சொல்ல பழகிக்கிறோம். நம்ம நினைப்போம் நமக்கு தான் நம்ம தேங்க்ஸ்ன்னு சொல்லிடுறோமே உடனேவும் அப்படின்னு சொல்லி. அந்த thanks அப்படின்னு சொல்றதை விட உளமார்ந்து உண்மையான ஒரு பணிவோட அந்த நன்றிங்கிற ஒரு உணர்வோட அதை சொல்ல பழகணும். ஓகே, the secret அப்படிங்கிற ஒரு புக்ல மிகச்சிறந்த சாதனையாளர்களோட பழக்கங்களும் அந்த பழக்கத்தினால அவங்க வந்து லைஃப்ல எந்த அளவுக்கு உச்சத்தை அடைந்தார்கள், சாதனையாளர்கள் ஆனாங்க அப்படிங்கிறத பத்தி அந்த புக்ல ரொம்ப டீட்டெயில்டா இருக்கும். உங்களுக்கு வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னா அந்த புக்கை வந்து நீங்க எல்லாருமே படிச்சு பாருங்க. நம்மளும் அப்துல் கலாம் ஐயா அவர்கள் மாதிரி எந்த ஒரு விஷயத்துக்கும் நன்றி சொல்ல நம்மளும் அந்த பழக்கத்தை ஏற்படுத்திக்குவோம் நம்மளோட லைஃப்ல. அவரோட எளிமைக்கும் அவரோட அர்ப்பணிப்புக்கும் உளமார்ந்த நன்றியை நான் செலுத்திக்கிறேன். அதே மாதிரி அவரோட பணிக்கும் அவரோட டெடிகேஷனுக்கும் the great salute. Okay, இதோட என்னோட வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் then subscribe பண்ணுங்க. Okay, thank you, thank you viewers.